பிரதமர் மோடி அவர்கள் எப்போதுமே இந்திய நாடு என்கிற பரந்த நாட்டினுடைய ஒற்றுமையை பற்றியோ, இந்தியாவில் இருக்கிற பல மதங்களை சார்ந்திருக்கிற, பல இனங்களை சார்ந்திருக்கிற, பல மொழிகள் பேசுகிற மக்களுடைய ஒற்றுமை பற்றியோ எந்த நேரத்திலையும் அவர் கவலைப்பட்டதே கிடையாது. அவரை பொறுத்தவரையில் மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துவது, மொழி அடிப்படையில் இன அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துவது, ஒரு பகுதி மக்களுக்கு எதிராக இன்னொரு பகுதி மக்களை தூண்டி விடுவது, இப்படியான அரசியல் சாகசம் செய்தே தன்னுடைய தேர்தல் பணிகளில் வெற்றி பெற்றிருக்கிற வரலாறு அவருடைய வரலாறு. அதைத்தான் இந்த தேர்தலையும் நடைமுறையில் நடைமுறுத்திக்கிட்டு இருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு 8 முறை என்றைக்குமே இல்லாத அளவுக்கு பிரதமர் மோடி வெள்ளம் வந்தபோது வரல, வேறு பல இயற்கை இடர்பாடுகள் வந்த போதெல்லாம் வரல, பலவிதமான சோதனைகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்த போதெல்லாம் வராத மோடி தேர்தல் நேரத்தில் 2 மாதத்தில் 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்தபோதெல்லாம் ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் ஏதோ சொந்தம் கொண்டாடுற மாதிரி தமிழ் மொழியை பேசுகிற பாராட்டி, தமிழ் மக்களை பாராட்டி, நான் தமிழ் மொழியை தெரியலையேங்கிறதுக்காக ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ தமிழ் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், இப்போ தமிழ்நாட்டில் பிறக்கலையேங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது, இப்படியெல்லாம் பேசின மோடி இப்போ இன்னொரு பக்கம் இங்கே தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த மாநிலத்தில் போய் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களுக்கு கொச்சைப்படுத்தக்கூடிய கேவலப்படுத்தக்கூடிய முறையில் பேசுகிறார். இப்போ ஒடிசாவில் போய் ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டில் ஒழிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? என்னென்னா அந்த மாநிலத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு IAS அதிகாரி அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய பிஜு ஜனதா தளத்தினுடைய கட்சியினுடைய தலைவராக மாறி இன்றைக்கி ஒரு முன்னணி வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். அது அந்த மாநில அரசாங்கம், மாநில ஆளுங்கட்சி, அந்த மாநில மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கிற உரிமை அது. எந்த மாநிலத்தில் யார் ஆளணும், யார் ஆட்சிக்கு வரணும், யார் வெற்றி பெறணும் என்பது அந்த மக்கள் தான் தீர்மானிக்க போகிறாங்க. இது இந்த இவர் வெற்றி பெறக்கூடாது, அவர் வெற்றி பெறக்கூடாதுன்னு மோடி தீர்மானிக்க வேண்டிய என்ன இருக்குது? சரி, இதே கேட்குறேன் நான், அந்த VK Pandian சார்ந்திருக்கிற அந்த பிஜு ஜனதா தள கட்சி பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போய் அந்த VK Pandian Tamil அதிகாரியை விமர்சித்து பேசுவீங்களா? அந்த சாய் வந்து தமிழ்நாட்டில் ஒழிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லுவீங்களா? ஆகவே ஒரு கேவலமான முறையில் உங்களுக்கு இருக்கிற அரசியல் நாணயத்தின் அடிப்படையில், அரசியல் கொள்கை அடிப்படையில் நீங்கள் ஆட்சியில் 10 வருஷம் இருந்த நீங்கள் 10 ஆண்டு காலத்தில் நான் என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஒடிசா மக்களுக்கு செஞ்சுருக்கேன்னு சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு பதிலாக ஒரு கேவலமாக ஒரு அரசு அதிகாரியை அங்கே வந்து அந்த மக்களுடைய நல்லாதரவு பெறுகிற மாதிரி இப்போ செய்திகள் வருது. அவர் வெற்றி பெற போகிறாரா, அது யார் என்ன நமக்கு தெரியாது, அந்த மக்களை என்ன இறுதியாக தீர்மானிக்க போகிறோம் நமக்கு தெரியாது. ஆனால் இதை ஒரு கேவலமாக வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமாக அது எப்படி, அதாவது அமித்ஷா இன்னும் கூட பகிரங்கமாக சொல்கிறார் என்னென்னா, ஒரிசாவை ஒரிசாவில் இருக்கிறவங்க தான் ஆளணும், அடுத்த மாநிலத்துக்காரன் ஆளக்கூடாது. அப்போ உங்களுக்கு எந்த விதமான அரசியலோ அடித்தள மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்கோ தீர்வு சொல்லாமல் இப்படி வந்து தமிழர்களுக்கு எதிராக ஒரிச மக்களை, ஒடிய மக்களை திருப்பி விடுறது, ஒடிய மக்களுக்கு எதிராக தமிழை திருப்பி விடுறது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் 6 மாதமாக சாவியை காண தமிழ்நாட்டில் தானே உதவி வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட தானே உள்துறை அமைச்சர் இருக்கார், உளவுத்துறை உங்கள்கிட்ட தானே இருக்குது, ஏன் அந்த சாவியை நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறது? எதுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் போய் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்க பூரா இந்தியா பூரா திருடுற பொருளை ஒழிச்சு வைக்கிற மாநிலம் தமிழ்நாடா? என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? தமிழ்நாட்டு மக்களை இவ்வளவு கேவலமாக இவ்வளவு கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு மோடிக்கு என்ன அதிகாரம் இருக்குது? யார் இந்த உரிமையை கொடுத்தது? நீங்கள் தேர்தல் வந்துச்சுன்னா எது வேணாலும் பேசுவீங்க, யாரை வேணாலும் கொச்சைப்படுத்துவீங்க, யாரை வேணாலும் கேவலப்படுத்துவீங்கன்னா இதையெல்லாம் இந்த நாட்டு மக்களை எப்படி ஏற்றுக்கிட்டு போகிறாங்க? ஆகவே அவர் வந்து இப்போ தோல்வியில் வந்து இப்போ 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கிற 6வது கட்டம் 7வது கட்டம் இருக்குது. இந்த 5 கட்ட தேர்தலையும் பாஜகவுக்கு ஒன்றும் பெரிய எதிர்பார்க்கிற வெற்றி கிடைக்கிற மாதிரி தெரியல. எனவே தோல்வி செய்திகள் நாளுக்கு நாள் வர வர அவர் வந்து மூளை குழம்பி போயிருக்குன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு குழம்பிய நிலைக்கு மோடி தள்ளப்பட்டிருக்கூடிய விளைவு தான் என்ன பேசுகிறோம், எது பேசுகிறோம், இந்த பதட்டத்தில் ஆத்திர ஆத்திர கோபங்கிறவங்களுக்கு எது வேணாலும் தோணும் பாருங்கள், அந்த மாதிரி பேசுகிற பேச்சு என்பது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் இந்திய நாட்டு மக்கள், ஈவன் ஒரிசா நாட்டு மக்கள், ஒடிய மக்கள், ஒரிசா மக்களே அனுமதிக்க மாட்டாங்களே. உங்களுக்கு வந்து அங்கே இந்த ஒரிசாவில் நீங்கள் வந்து பிஜேபி உங்களோட, பிஜேடி உங்களோட இருந்தது, பிஜு பட்நாயக்கும் நவீன் பட்நாயக்கும் உங்களோட இருந்தார். இப்போ உங்களை வேணான்னு கைட்டி விட்டு போயிட்டு, அது காரணம் என்ன? உங்கள் பேரில் இருக்கிற வெறுப்பு தானே, உங்களுடைய வெறுப்பு அரசியல் தானே, உங்களுடைய தவறான கொள்கை தானே. இல்லைன்னா உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுகிற கட்சி ஏன் உங்களை விட்டு விலகி போகுது? அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வக்கு கிடையாது, யோகியதை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி தமிழ் ஆளலாமா, தமிழ்நாட்டு இங்கே இருக்கிற சாவி வந்து தமிழ்நாட்டில் போய் ஒளிச்சு வச்சுருக்காங்க, ஆகவே என்னமோ இந்தியா பூரா காணா போன பொருளுக்கு தான் தமிழ்நாடு அடைக்கலம் கொடுக்குற மாதிரி எவ்வளவு கேவலமாக பேசுகிற. இதை ஒருபோதும் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி போக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியாது, வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.